கண்டென்ட்ல ஒழுங்கா கரெக்டா இருந்ததுன்னா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 2.25 மணி நேரம் ஸ்பீடா இருக்குன்னு நாங்க படம். ஸோ அவங்களுக்கு பிடிக்கிற ஒரு படமா வந்து அக்யூஸ்ட் வந்திருக்கு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு படம் டேட் கொடுத்தாங்கன்னா திடீர்னு ரீ ரிலீஸ்னு ஒரு படம் பண்றாங்க. 10 படங்கள் இல்லாம ரீ ரிலீஸ்னு ஒரு 2-3 படங்கள் வருது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா இன்னும் நல்லா இருக்கும்ன்றது என்னோட ஆசை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் துப்பாக்கியை கொடுத்து உங்க கையில தான் உதயா சார் எனக்கே ஷாக் ஆயிடுறேன். இந்த துப்பாக்கி மேட்டர் வந்து இதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. நான் சிவகார்த்திகேயன் முன்னாடி எனக்கு கையில தான் கொடுத்தாரு. எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். மதுரையில கால் ஃபர்ஸ்ட் வந்து இந்த படத்துல வந்து தேட்டர் விசிட் வந்து சென்னைக்கு அப்புறம் நான் மதுரை தான் எல்லாரும் வந்திருக்கோம். மதுரைக்கு கால் வச்சாலே கண்டிப்பா வந்து அந்த படம் வந்து டெஃபினட்டா எல்லாருக்கும் ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு படமா அமையும் நம்பிக்கை இருக்கு. குறிப்பா இந்த படம் எல்லா இடத்துலயும் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு படம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. எல்லா தேட்டர்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. படம் இவ்வளவு பெரிய ஒரு ரிசல்ட் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா கண்டென்ட்ல ஒழுங்கா கரெக்டா இருந்ததுன்னா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 2.25 மணி நேரம் ஸ்பீடா இருக்குன்னு நாங்க படம். ஸோ அவங்களுக்கு பிடிக்கிற ஒரு படமா வந்து அக்யூஸ்ட் வந்திருக்கு. அக்யூஸ்ட்னோட எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் நினைச்சா, நான் கூட நினைச்சோம் அக்யூஸ்ட்னா ஃபேமிலியோட. இன்னைக்கு எல்லா தேட்டர்லயும் கோயம்புத்தூர், சேலம், மதுரை எல்லாம் ஃபேமிலியோட வந்து படம் பாக்குறாங்க. ஏன்னா இது ஃபேமிலியோட படம் வந்து பார்க்க வேண்டிய படம். ஸோ அதுக்கு முதல்ல மக்களுக்கு எங்க எல்லார் சார்பும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு எனக்கு வந்து என்ன சொல்றது தெரியல. எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா இருக்கேன். ஒரு சக்சஸ் வந்து நான் இன்னைக்கு தான் என் லைஃப்ல வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துக்கு அப்புறம், அதுக்கப்புறம் நிறைய டிராவல், நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு. இப்போ ஒரு சக்சஸை வந்து மனசார கண் கூட பார்க்கும்போது அதோடைய சந்தோஷம் வந்து எனக்கு அளவே இல்லை. இதுல என்ன தெரியுதுன்னா, ஒருத்தர் வந்து சினிமாவில் சின்சியரா ஒருத்தர் இருந்து அதை கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுல வந்தாருன்னா டெஃபினட்டா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ஏற்படும். என் மூலியமா எல்லாருக்கும் ஏற்படும் நான் நம்புறேன். நிச்சயமா மக்கள் தான். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது பிரஸ் மீட்ல சொன்னேன் சென்னையில, நான் வந்து யாரை நம்புறேன்னா பிரஸ் பீப்புள்ஸையும் மக்களையும் தான் நம்புறேன். ஏன்னா பத்திரிகைக்காரங்க தான் முதல் மக்கள். அவங்க தான் எனக்கு வந்து ஃபுல்லா சப்போர்ட். இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த படத்துக்கு மீடியாவும் ப்ரெஸ்ஸும் தான் சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் மக்கள் கொடுக்கறதும், ஏன்னா ப்ரெஸ் பார்த்து மக்கள் கிட்ட சொல்லி இந்த மக்கள் வந்து இன்னைக்கு ஒன் பை ஒன்னா day by day theatre increase ஆகிட்டே இருக்கு. ஸோ அதெல்லாம் எனக்கு மிக சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா 4-5 சென்டர்ஸ் ஏறி இருக்கு. கோயம்புத்தூர், சேலம் எல்லா இடத்துலயுமே பெரிய வரவேற்பு இருக்கு. ஸோ மதுரையில ஆரம்பிச்சு எல்லா ஊருக்கும் போலான்றதுதான் எங்களுடைய ஆசை. அதனாலதான் அக்யூஸ் படத்துக்கு இங்க வந்திருக்கோம்.
சார், ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, கரெக்டான ஒரு வாய்ப்பு எதுவும் அமையலையா?
இல்ல, ஆமா, நம்ம சினிமாவை அதிகமா நல்லா நேசிச்சிட்டே தான் இருக்கும். நிச்சயமா கரெக்டான ஒரு நேரமும் அதுக்கு கரெக்டான ஒரு படமும் அமையணும் இல்லையா? அந்த படமா எனக்கு அக்யூஸ் அமைஞ்சிருக்கு நான் நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு கொடுக்குற வரவேற்பு, இன்னைக்கு மக்கள் கொடுக்குற வரவேற்பா இருக்கட்டும் சரி, இந்த படத்துக்கு கொடுக்குற ஒரு ப்ரெஸ்ஸோடைய ரிப்போர்ட்டா இருக்கட்டும் சரி, மக்கள் வந்து நேற்றுலாம் வந்து பொள்ளாச்சியெல்லாம் 250 பேர் 300 பேர் படம் பார்த்துருக்காங்க.
யூஎஸ்எல்லேருந்து
யூஎஸ்ல இருந்து, வெளிநாட்டுல இருந்து, யூஎஸ்ல இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து, ஸ்ரீலங்கால இருந்து, அதாவது ஒரு படம் வந்து வெற்றியடை செஞ்சுட்டாங்கன்னா அது உலகம் ஃபுல்லா மக்கள் வெற்றியடை செய்வாங்கன்றது எல்லா படத்துக்கும் அது ரிசல்ட் இருக்கு. ஸோ இந்த படத்துக்கும் அது எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
தயாரிப்பாளர்கள் மத்தியில வந்து ஒரு சில
ஒருங்கிணைப்பு இல்லாத காரணத்தினாலதான் இந்த மாதிரியான பெரிய படங்கள் வரும்போது சின்ன சின்ன படங்கள் வந்து தவிர்க்கப்படுதோ அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு.
சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை சார், தயாரிப்பாளர்கள் வந்து பணம் போடுறவங்க, அதே சமயத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர், தேட்டருக்காரங்க, இவங்க எல்லாமே ஒன்னா உட்கார்ந்து ஒரு இண்டஸ்ட்ரி இதை மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு வரணும் சார். அது வராங்க, பட் அது கரெக்டா செயல்பட முடியல. ஒரு படம் வந்து அனௌன்ஸ் பண்ணி நாங்க வந்து இப்போ பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 1 அனௌன்ஸ் பண்ணி நான் 1.5 மாசமா ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கோம். நாங்களாம் 1.5 மாசத்துக்கு முன்னாடியே நடு நடுவில் நிறைய படங்கள் வருது. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது, நம்ம படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது. ஸோ இது மாதிரி தர்ம சங்கட சூழ்நிலையில தேட்டருக்காரங்களும் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த சங்கடத்தை நாம கொடுக்க வேண்டாம். அந்த சங்கடத்தை நாம கொடுக்காம நாம ஒழுங்கு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு படம் டேட் கொடுத்தாங்கன்னா திடீர்னு ரீ ரிலீஸ்னு ஒரு படம் பண்றாங்க. 10 படங்கள் இல்லாம ரீ ரிலீஸ்னு ஒரு 2-3 படங்கள் வருது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா இன்னும் நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய ஆசை.
இந்த மாதிரி ஆட்கள் நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அதாவது மக்கள் தெளிவா இருப்பாங்க சார். இப்ப நீங்க நம்ம எல்லாருமே தெளிவா இருப்போம். எதை வந்து எடுத்துக்கணும், எதை எடுத்துக்கூடாது, இதெல்லாம் நீங்க கண்டிப்பா எடுத்துக்க மாட்டீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நாமெல்லாம் அதையே ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்களே பெரிய லாகிறது நம்ம தான். அந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம்.
இல்ல அது ஓகே. இப்ப படத்துல உங்களுக்கு
இப்போ நிறைய மேட்டர் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா நிறைய மேட்டர் இருக்கு. நம்ம அந்த படத்தை பத்தி பேசியிருப்போம். ஆனா வைரல் ஆனது போய் அது எனக்கே சங்கடமா இருக்கு. அது தேவையில்லை.
இல்ல, இந்த படத்துல அவருடைய ப்ரொமோஷனுக்கு அது ஒரு கை கொடுக்கும்.
இல்ல அப்படி இல்லைண்ணா, நம்ம படம் கண்டென்ட், இந்த படம் நல்லா உழைச்சிருக்கோம்.
நாங்க அவரை வச்சு எங்கேயுமே ப்ரொமோட் பண்ணவே இல்லை. ஆனா இன்க்ளூடிங் நாங்க ஆடியோ ரிலீஸ்ல கூட அவர் எதுவுமே பேசவே இல்லை.
நாங்க எங்கேயுமே அவரு
வந்தாரு, ஆடியோ ரிலீஸ் வந்தாரு, போனாரே தவிர எங்க பேச வைக்க வேற ஏதாவது படமா இருந்ததுன்னா
இல்ல சார், அது கேரக்டரு யூடியூபர், இப்ப பிரஸ் ரிப்போர்ட்டரு அந்த மாதிரி யூடியூபர் ஒருத்தர் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் டைரக்டர் முடிவு பண்ணாங்க.
ஆமா, அது ஒரு
அதுக்காக
வேற எந்த விதமான
யூடியூபரே யாராவது ஒருத்தர் ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸா இருக்கிற ஒரு ஆள் வந்து சும்மா வந்து அந்த இடத்துல ரூம் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நாங்க வந்து அவரை போர்ட்ரேட் பண்ணிருக்கோமா, ஓவர் எதுவுமே பண்ணல.
முதல்ல உதயபுரம் தான் மார்க் பண்ணியிருந்தாரு.
ஏன் இப்படி ஒரு ஆள் எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதை வந்து ஒரு சர்க்காஸ்டிக்கா நாங்க சொல்லியிருப்போமே தவிர மற்றபடி அவரை இது பண்ற மாதிரி இது பண்ண மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட் எங்களுக்கு வந்து அந்த டைம்ல ஒரு ட்ரெண்ட்ல யாராவது ஒரு ஆள் தேவைப்பட இப்படி ஒரு ஆள் இப்படி இருக்காங்க, அது ஒரு இது மெசேஜா தான் அந்த படத்துலயே இருக்கும்.
அவ்வளவுதான்
அந்த படத்தையே மெசேஜா தான் இருக்கும் பாருங்க. அது
கண்டென்ட்டா.
சார், விஜய் சார் பிலிமோகிராஃபில தலைவா படம் ரொம்ப முக்கியமானது. அதுல நீங்க ஒரு பர்டிகுலர் ரோல் பண்ணிருப்பீங்க. அப்ப வந்து அந்த தலைவா தலைவா பாட்டுல வர ஒரு கார் கீ அவங்கள்ட்ட கொடுப்பாரு. இப்ப அந்த கீ மட்டும் இப்ப அவர் பொலிட்டிக்கல்ல வேற ஒரு ரேஞ்சுக்கு இருக்காரு. உங்களை பார்க்க எப்படி இருக்கு?
இல்ல, சிவகார்த்திகேயன் முன்னாடி துப்பாக்கி வாங்கினது நீங்க தான்.
அங்க துப்பாக்கி குத்தாரு இங்க
அதான் எனக்கே இது தெரியாது. இப்போ அன்னைக்கு வரும்போது சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் துப்பாக்கியை பொறுத்து உங்க கையில தான் உதயா சார். எனக்கே ஷாக் ஆயிட்டேன். அதனால எனக்கு என்னன்னா, விஜய் அண்ணா வந்து அவர் இன்னைக்கு இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அது அவருடைய உழைப்பு, அவருடைய மரியாதை எல்லாம். அவர் என்ன ஆசைப்படுறாரோ அது நிறைவேறணுன்றது எல்லாருடைய அவருடைய தம்பிகளை ஒருத்தர் மாதிரி தான் ஆசை எல்லாத்துக்குமே. மற்றபடி வந்து விஜய் அண்ணா கூட ஒர்க் பண்ணும்போது எவ்வளவு அவ்வளவு சந்தோஷம் தான். அது இது இப்ப இந்த துப்பாக்கி மேட்ரு வந்து இதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. நான் சிவகார்த்திகேயன் முன்னாடி எனக்கு கையில தான் கொடுத்தாரு அவருக்கு.
நன்றி, நன்றிங்க.
Thank you, thank you very much.
இல்ல, நான் ஒரே ஒரு விஷயத்த மக்களுக்கு சொல்லிக்கிறேன். நல்ல படங்களை நீங்க என்னைக்குமே, நல்ல படங்களை என்னைக்குமே நீங்க அதை வந்து உங்களுக்கு பிடிச்ச படங்களை எதுக்குமே இது பண்ணது கிடையாது. இந்த படத்தை ஒவ்வொரு விஷயமா ரசிச்சு ஒவ்வொரு விஷயமா நாங்க கூட யோசிக்காத விஷயத்த நீ மக்கள் வந்து ஒவ்வொரு படம் பார்க்கும்போது சார் இந்த கேரக்டர் இருக்கு, இவர் நாகராஜ் கேரக்டர் இப்படி இருக்கு, மியூசிக் டைரக்டர் வந்து அந்த பீஜம் காதுலயே ஒழிச்சிக்கிட்டு இருக்கு, டைரக்டர் வந்து அவ்வளவு சூப்பரா ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காரு, ஒவ்வொன்றும் பார்ட் பார்ட் பார்ட்டா சொல்லும் போது எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வெற்றி வந்து உங்க கையில இருக்கு. இந்த படத்தோட வெற்றி வந்து உங்க கையில. நீ எங்களை மாதிரி ஆளுங்களோட வெற்றி வந்து உங்களுக்கெல்லாம் உங்க வந்து எவன் ஹார்ட் ஒர்க் பண்றானோ, எவன் உழைக்கிறானோ, ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வெற்றிலாம் டெடிகேட் பண்றேன். தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பெருசா கொண்டு போகணுன்றது என்னுடைய ஆசை. நன்றி.
Thank you.